வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. வியாபாரத்தில் தர்மம் இருக்கக்கூடாது, தர்மத்தில் வியாபாரம் இருக்கக்கூடாது. அப்போத்தான் தர்மத்துக்கும் வியாபாரத்துக்கும் ஒரு நன்மை இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு நூறுரூவாய்க்கோ ஆயிரம் ரூபாய்க்கோ லட்ச ரூபாய்க்கோ வாங்குறோம்டா, ஒரு பொருள் வாங்குறோமோ சார், என்றைக்குமே அந்த பொருள் வந்து அந்த ரூபாய்க்கு செல்லுபடி ஆகுமா, அதுக்கு தகுந்தபடியாக விலை சொல்கிறாங்களா மதிக்கணும். அப்போத்தான் வந்து அது வந்து வியாபாரத்தில் நம்ம தர்மம் பார்க்கக்கூடாது. நம்ம சொல்கிற விலைக்கு இது வந்து ஒர்த்தாகுமா, செல்லுபடி ஆகுமா, அவன் சொல்கிற விலைக்கு இது ஒர்த்தாகுமா, நம்ம என்றைக்குமே பார்த்து தான் வாங்கணும். அதான் வந்து வியாபாரத்தில் தர்மம் இருக்கக்கூடாது. நம்ம வியாபாரத்தில் கரகரன்னு பேசி கட்டந்துட்டாக வாங்கணும், அதுதான் வியாபாரம். தர்மம் என்றால் என்ன? தர்மம் என்றால் நம்ம வந்து ஒரு உணவளிக்கிறோம், யாருக்கோ ஏழைகளுக்கோ யாருக்கோ உணவளிக்கிறோமோ சார், நம்ம வந்து அந்த தர்மத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வளத்துலேயும் சரி, யாருக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாலும் சரி, அதை வந்து பெருமையாக சொல்லி காட்டுறது, நான் தான் வாங்கி கொடுத்தேன், இந்த கோயிலுக்கு நான் தான் அன்னதானம் போடுறேன், உங்களுக்கு அது நான் செய்கிறேன், இது நான் செய்கிறேன்னு சொல்லி இன்றைக்கி ஏவார ஏ ஒரு தர்மத்தை கூட வியாபாரமாக்கி விளம்பரமாக்கி முக்கு முக்குக்கு போஸ்ட்டு அவங்க பேரை போட்டு அன்னதானம் பண்ணுறேன். எங்கே பார்த்தாலும் தர்மத்தை வந்து இன்றைக்கி வியாபாரமாக்கி விட்டார்கள். இன்றைக்கி உள்ள காலத்தில் எல்லாமே அரசியல் மேற்கொண்டு தர்மத்தை மேற்கொண்டு அன்னதானம் மேற்கொண்டு எல்லாத்துலேயுமே இன்றைக்கி வியாபாரம், எதுலேயுமே சுயநலம். இதை நான் செய்கிறேன்ட்டு சொல்லி காட்டுற அளவுக்கு எல்லாத்துலேயுமே இன்றைக்கி தர்மத்தில் ஃபுல்லாகவே இன்றைக்கி இப்படித்தான் விளம்பரம் பண்ணிக்கிட்டு நாடு வந்து இன்றைக்கி ஒரு வழியில் சொல்ல சொல்லக்கூடாது என் வாயால், நாடு நிறையா வழியில் கெட்டு நாசமாக போகிறதுக்கு இன்றைக்கி எதெடுத்தாலும் விளம்பரம். ஒரு ஊனமுற்றோருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்தாலும் அது ஒரு விளம்பரம். இப்படி ஓடிக்கிருக்கு. இப்போ எங்கள் என்னுடைய வாழ்க்கையில் எங்கள் பாட்டி இதில் ஒரு எனக்கு அறிவுபூர்வமான ஒரு தகவல் கொடுத்தாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ சிறிய வயதில் எங்கள் பாட்டி ஊரில் தான் அதிகமாக இருப்பேன். அப்போ வந்து ஒரு அம்மா காய்கறி கீரைகள் எல்லாம் அனைத்து விற்றுக்கு வருவாங்க, கூடையில் வச்சுக்கிட்டு. அந்த காலத்தில் விற்றுட்டு வருவாங்க. கொஞ்சம் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு முப்பது வயசு இருக்கும், நல்ல வயசு அம்மா தான். அப்போ அந்த அம்மா வந்து வாங்குகிற காய்கறி மேற்கொண்டு எங்கள் பாட்டி அவ்வளோ பேரம் பேசி செஞ்சு அவங்க ஒரு காய் வாங்கலையும் அவங்கள கிறங்கடிச்சு பேரம் பேசி வாங்கும்.
அப்படி வாங்குற மோச எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அவ்வளோ கராருன்னு பேசுவாங்க. அப்போ அந்த காய்கறி வாங்கி முடிச்சுட்டு அந்த அம்மா வந்து கூடையை தூக்கிட்டு எந்திரிக்கிற மோச மயங்கி விழுக போகிறாங்க. அப்போ போய் எங்கள் கிள பாட்டி அவங்க கையை பிடிச்சி தாங்கி உட்கார வைக்கிது. ஏம்மா அப்படி விழுக போகிற, என்னம்மா வெயிட்டாக இருக்கா என்ன? இல்லைம்மா எனக்கு தலை சுற்றுது. தலை சுற்றுதா? அப்போ அந்த கையை பார்த்தோன்னே அவங்க கையை பிடிச்சோன்னு சொல்லிட்டாங்க, நீ மாசமாக இருக்கியா? ஆமாம் பாட்டி நான் மாசமாக இருக்கேன். மாசமாக இருக்க பிள்ளைத்தாச்சி பொண்ணு சாப்பிட்டியா காலையில்? சாப்பிடலாமா? நாங்கள் எங்கே சாப்பிட்றது, எங்களுக்கு அன்றாட இந்த காய்கறி விற்றுட்டு போய் செஞ்சு ஏதோ இருக்கிறத வச்சு என்னோடய புருஷன் பிள்ளை குட்டி எல்லாத்தையும் இதை வச்சு தான் நாங்கள் கஞ்சி குடிக்கணும், அதனால் இதை வச்சு தான் நாங்கள் இது பண்ணணும், அதனால் வியாபாரம் பார்த்து போய்ட்டு அன்றாட காட்சி நாங்கள் அப்படின்னு சொல்கிறோமா சார். எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, மொதல் கூடையை வை, வா கையை கழுவு, மொதல் சாப்பிடணும், பிள்ளைத்தாச்சி பொண்ணு சாப்பிடாம வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு, அப்படியே அழகாக கறி கிரி எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட விட்டு ஒரு காப்பி வேறு கொடுத்துட்டு அனுப்புகிறாங்க. இனிமேலுக்கு நீ சாப்பிடாம வரக்கூடாது, வந்தால் நீ என் வீட்டில் எப்படினாலும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டாங்க. போன பின்னாடி எனக்கு ஒரே யோசனை, இந்த கேள்வியை கேட்காத யாருமே இருக்க முடியாது. ஏன்டா அந்த காய் வாங்குறதையும் பார்த்தோம், இந்த தர்மம் பண்ணுறதையும் பார்க்குறோம். அப்போ பாட்டிட்டு கேட்குறேன், ஏ பாட்டி உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா? அன்ன வரைக்கும் அந்த கிழவி அம்மாட்ட பத்து பைசாவுக்கு பேரம் பேசினேன், கடைசியில் ஐம்பது ரூபா தகுந்தபடியாக நாட்டுக்கோழி இட்லி இட்லி எல்லாம் கொடுக்குறியே, உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு கேட்குறேன். அப்போ எங்கள் பாட்டியை சொல்கிறாங்க, வியாபாரத்தில் தர்மம் ஒருபோதும் பார்க்கக்கூடாது, அது உன்னை அழித்து விடும். ஒரு பொருள் வாங்குறோம்டா அவங்க சொல்கிற விலைக்கு அந்த பொருள் செல் த செல்லுபடியாகுமா, அது உடைய மதிப்பு இருக்கா என்று பார்த்து தான் வாங்கணும். வியாபாரத்தில் ஒருபோதும் தர்மம் இருக்கவே கூடாது. அதேமாரி ஒருத்தவங்களுக்கு நம்ம உணவு அளிக்கிறோம், அன்னதானம் பண்ணுறோம், ஒன்று செய்கிற மோச அந்த தர்மத்தில் அன்னதானத்தில் நம்ம ஒருபோதும் வியாபாரம் செய்யக்கூடாது. வியாபாரம் வேற, தர்மம் வேற. தர்மத்தில் வியாபாரம் இருக்கக்கூடாது, வியாபாரத்தில் தர்மம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நமக்கு ஒரு விஷயம் புரியுது. இன்றைக்கி நிறையா பார் பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலுமே நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் சொல்லி காட்டுற உலகமாகி போச்சு. என்னைக்கு இந்த உலகத்தில் விளம்பரம் ஆச்சோ, என்றைக்குமே விற்காத பொருளுக்கு விளம்பரம் தேவை. அதுமாரி எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளம்பரம் விளம்பரம். இன்றைக்கி டிவி மேற்கொண்டு எல்லாம் பாருங்கள், ஒரு சவுளி கடையாக இருக்கட்டும், எத்தனை ஒரு தங் நகை கடையாக இருக்கட்டும், எத்தனை கோடி விளம்பரம் பண்ணுறாங்க.
அத்தனை கோடி விளம்பரத்துக்கு நீங்கள் வந்து பொருளை குறைச்சி கொடுங்க, அதோடைய விலையை குறைச்சி கொடுங்க, தரத்தை கூட்டுங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு அந்த சலுகையை கொடுங்க, அவங்க இன்னமும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக ஏ பேசி செஞ்சு வியாபாரத்தை விற்று கொடுப்பாங்க. இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நிறையா போய் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் டிவி எல்லாம் விளம்பரத்தை கொடுத்து காசை கரியாக்கிட்டு நம்ம, ஆனால் அந்த காசை போய் அந்த டிவிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணுறதுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அள்ளி தருவாங்க. ஆனால் அவங்கக்கிட்டே நம்பி வேலை செய்கிறவங்களுக்கோ அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கோ ஒரு சலுகை செய்கிறதே கிடையாது. ஒரு வாடிக்கையாளர் ஒரு ரூபா குறைச்சி கொடுத்தோன்னே ஆயிரம் பேசுகிறோம், ரைட்டு, வியாபாரம் ரைட்டு. அதே நம்மகிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அந்த விளம்பரம் செய்கிற நேரத்தில் அவங்களுக்கு அந்த ஊக்கத்தொகையை அதிகமாக கொடுத்தா வாடிக்கையாளருக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தோம்னா அந்த இதுலேயே வந்து நம்மகிட்ட வாங்குவாங்க. நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா ஒரு சலுகை பண்ணால் நல்லா ஒரு செஞ்சோம்னா அவங்களே நல்லா இன்னும் வேசி செஞ்சு வியாபாரத்தை நல்லா பார்ப்பாங்கன்ற இல்லை கிடையாது. இன்றைக்கி எதை எடுத்தாலும் விளம்பரம். இன்றைக்கி ஒரு கல்யாணம் காட்சி வச்சா கூட காது குத்தோ எந்த விசேஷம் அரசியலுக்காக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாம் பாருங்கள், இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, பேனர் பேனருன்ற இன்றைக்கி எந்த ஒரு விசேஷத்துக்கும் போங்க பேனர் இல்லாத விசேஷமே கிடையாது. ஒவ்வொரு விசேஷத்துலேயும் பத்து பாஞ்சு இருபது இருபது பேனர். அப்போ இதுலேருந்து இன்றைக்கி என்ன செய்யுது, மக்களுடைய காசு என்ன செய்கிறோன்னு தெரியாமல் எல்லாம் விளம்பரமாக்கியே காசை கரியாக்கி இன்றைக்கி நாடு ஒரு வழியில் நாசமாக போய் கொண்டு இருக்கிறது. யாராச்சும் ஒரு ஆள் சிந்திக்கிறோமா? இன்றைக்கி எத்தனை வீட்டில் வருவாங்க இந்த கல்யாணம் முடிக்கிறோமோ சார், தாய் மாமலைண்டு தாய் மாமலைண்டு ஒரு ஐம்பது மாலை நூறு மாலை, ஒரு ஒரு மாலையும் சாதாரண ஐநூறு வச்சாலும் நூறு மாலைக்கு இருபத்தஞ்சாயிரம் ஆச்சு. அந்த இருபத்தஞ்சாயிரத்தை கொடுத்தா ஒரு பொண்ணு மாப்பிள்ளை உழைச்சிக்கிடுவாங்க. அதை யாரும் யோசிக்கிறதில்ல. அதேமாரி பேனர் எங்கே பார்த்தாலும் வீதி வீதிக்கு போங்க, எந்த ஒரு விசேஷம் எதாக இருக்கட்டும், ஒரு இலவாக இருந்தாலும் சரி, கல்யாணம் இருந்தாலும் காட்சியாக இருந்தாலும், ஒரு அரசியலாக இருந்தாலும் சரி, ஒரு அன்னதானம் எதுக்கு எடுத்தாலும் பாருங்கள் பேனர் பேனர். இன்றைக்கி ஒரு மனுஷன் பசிக்குது செய்து வந்து ஒரு டீ கொடுக்க வாங்கி தர மாட்டேன் யாரும் பத்து பத்து ரூபாய்க்கு. ஆனால் பத்தாயிரம் செலவழிச்சு பேனர் வைப்பேன். ஏண்டா அவனுடைய பேர் வந்து வெளியேறணும். அதைத்தான் இன்றைக்கி ம சிந்தி நீ மக்கள் சிந்திப்பில் எல்லாமே என்ன மக்களுடைய சிந்தனையில் இன்றைக்கி நிறையா பேர் என்ன சிந்திக்கிறாங்க தெரியுமா? நம்ம வந்து குறுகிய காலத்தில் பெரிய ஆளாகணும், நம்ம விளம்பரமாகணும், நாலு பேர்த்துக்கு தெரியணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களுடைய. நம்ம நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும், அந்த நம்மளை படைத்த இறைவனுக்கு தெரிஞ்சால் போதும்னு நினச்சி செய்கிற ஆள் யாருமே கிடையாது. இல்லாதவங்களுக்கு செய்கிறது வந்து இறைவனுக்கு செய்கிற மாரி நம்ம இல்லாதவங்களுக்கு செஞ்சோம்டா அந்த இறைவனே நமக்கு கடன் பட்டவராகிறார். அதை யாருமே இன்றைக்கி சிந்திக்கிறதே கிடையாது. எல்லாமே நீ பாருங்கள், விளம்பரம் விளம்பரம் எல்லாம் சாதாரண குடிமக்கள் இருந்து பெரிய தலைவர் மேற்கொண்டு அரசியல் மேற்கொண்டு எல்லாமே பாருங்கள் இன்றைக்கி விளம்பரம். இன்றைக்கி விளம்பரம் பட்டாசு இதெல்லாம் சொல்லி நிறையா மக்களுடைய பணத்தை இன்றைக்கி எவ்வளோ தூரத்துக்கு எல்லாம் செலவழித்து தள்ளிக்கிட்டான் தெரியுமா? எல்லாம் சிந்தியுங்கள். எல்லாமே என்றைக்குமே இல்லாதவங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க எல்லாரும்.
தர்மத்தில் வந்து வியாபாரம் ஆக்காதீங்க. நாலு பேர்த்துக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யுங்க. எல்லோரும் இன்றைக்கி வணிகக்காரங்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், இந்த விளம்பரம் விளம்பரம் அதிகமாக கொடுக்குறதுக்கு மக்கள் உங்களோட நம்பி வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா சலுகை செய்யுங்க. உங்கள் வியாபாரம் நல்லா பெருகும், உங்களுடைய புகழ் நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை தரம் நல்லாயிருக்கும், உங்கள் கடையும் நல்லபடியாக ஓடும். உங்கள் அதுமாரி உங்களுடைய வாடிக்கையாளருக்கும் ஒரு சலுகை செய்யுங்க. விளம்பர காசு கொடுக்குறதுல நூறுரூவா விற்கிற பொருளை பத்து ரூபாய் குறைச்சி கொடுங்க. இன்னும் அவங்களுக்கு ஒரு பத்து பைசா பிரயோசனம் இருக்கும். நம்ம நாடு வளம் பெறும், செழிப்பற என்ன செய்யணும்? எல்லாரும் நல்லா இருக்க, எல்லாரும் என்றைக்கு நல்லா இருக்க நம்ம வந்து என்ன செய்யணுமோ அதை செய்யணும். வேஸ்ட்டாக காசு இந்த பேனர் போட்டு விளம்பரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லோரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.